ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவியத் ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்க கொடுக்கலாம். இது வந்து நீங்க ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் ALLAH என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன் சொல்றான். ALLAH ரப்புல் ஆலமீன் அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல muslimகளுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தா போதும்னு நினைச்சோம். ஆனா சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில் செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்க கொடுங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை தொடங்கி ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த ஷஹாதத் வரைக்குமான இந்த ஒரு தொடர் நிகழ்ச்சியில் நாம் இன்றைக்கி வந்து 60லிருந்து ஒரு 63 வரைக்கும் ஒரு 4 பகுதியை வந்து இன்ஷா ALLAH இன்றைக்கி கவர் பண்ண போகிறோம். இதில் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் இன்டர்வல் பிரேக் மாதிரி வச்சுக்கிட்டு, அந்த மாதிரி பிளாக் மாதிரி வச்சுக்கிட்டு இன்ஷா ALLAH ஃபினிஷ் பண்ணுவோம். முடிஞ்ச வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ கவர் பண்ண முடியும்னு பார்க்கலாம். மீதி லஞ்சுக்கு அப்புறம் இன்ஷா ALLAH பார்த்துக்கலாம். கடைசியாக மாத ப்ரோக்ராமில் அதில் என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய அந்த கொலையாளிகளை பழி வாங்குவதற்காக இது வரைக்கும் பார்த்தது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, தல்ஹா, ஜுபைர் இந்த மாதிரி இவங்க கிளம்புறாங்க, அது தவறு அப்படின்னு சொல்லி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க புரிய வைக்கிறாங்க. அந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கையால் அடி வாங்கியவங்களே என்ன பண்ணுறாங்க, அவங்க கூட இருக்கிற அந்த படையிலேயே அவங்க, அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தரப்புலேருந்து வந்து அவர்களே இவர் படையில் மறுபடியும் அவங்க தௌபா செஞ்சு சேர்றாங்க. ஆனால் இருக்கிற ஆட்கள் எல்லாம் நிறைய பேர் எப்படிப்பட்ட ஆட்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹுட்ட அடி வாங்கின ஆட்கள். அது அடுத்தது என்ன பார்த்தோம் அப்படின்னா, பனு உமையாக்கள் வந்து இது ஒரு சூழ்ச்சி பண்ணுறாங்க. ஏன்னா இந்த அலி ரலியல்லாஹுடைய அந்த படை வந்து வீக் ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கிளம்பி வரும்போதே அவங்க சூழ்ச்சி பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அப்புறம் அந்த எகிப்தை சுற்றி சில விஷயங்கள், அதாவது எகிப்தில் இருக்கக்கூடிய சில பேர் வந்து அந்த குலத்தலைவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு வந்து பையத்து செய்யாமலே தான் இருக்காங்க. அந்த அலி ரலியல்லாஹுடைய அந்த கவர்னருக்கு கூட பையத்து செய்யாமல் தான் இருக்காங்க. அந்த நிலையிலேயே அவங்களும் அவங்க விட்டு வச்சிருக்காங்க. யார்? சாத் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்ணுறாங்க, கைஸ் பின் சாத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அவங்க விட்டு வச்சிருக்காங்க, இருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம், ஜக்காத்து கொடுங்க மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எகிப்துடைய பொசிஷன். அதுக்கப்புறம் அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன பண்ணுறாங்க, ஜமல் முடிஞ்சதுக்கப்புறம் சிஃபீனை நோக்கி புறப்படுறாங்க. அந்த புறப்பட்டு அந்த வழியில் வந்து அந்த தண்ணிக்காக ஒரு சண்டை நடக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஹுஜ்ஜத்து, அதாவது நிறுவுறாங்க, யாருடைய தரப்பில் நியாயம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பேச்சுவார்த்தை மூலமாக செய்கிறாங்க. அது பேச்சுவார்த்தை ஒத்துக்கு வரல, ஒத்து வராமல் சண்டை ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பக்கம் மூத்த சஹாபாக்கள், பத்ரு சஹாபாக்கள், உஹதில் கலந்து கொண்டவர்கள், முஹாஜிர்கள், அன்சாரிகள், இவங்க எல்லாருமே அந்த சீனியர்கள் எல்லாரும் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. இந்த பக்கம் எதிர்த்தரப்பில் யார் இருக்காங்க? துலக்காக்கள் நின்று சண்டை போடுறாங்க. அதாவது சீனியர்கள் வர்சஸ் ஜூனியர்கள், இவங்க வந்து சண்டை போடுறாங்க. அப்போ இறுதியாக என்ன ஆயிருது அப்படின்னா, அம்மர் லியோனோ பார்த்த உடனே ஒரு பெரிய ஒரு சலசலப்பு ஏற்படுது. கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த முன்னறிவிப்பின்படி அம்மார் லியோனோ அவர்கள் அங்கே கொல்லப்படுறாங்க. அதோட அந்த சம்பவத்தை வந்து நம்ம முடிச்சிருந்தோம். அந்த கொலை செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபுல் காதியாங்கிற ஒரு நபித்தோழர் தான் கொலை பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் வந்து நம்ம சொன்னோம். இந்த கொலை நடந்த உடனே அம்ருவின் ஆசர் லியோனோ என்ன பண்ணுறாங்க, ஒரு பதட்டத்துக்கு வராங்க. பதட்டமாக வந்து நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. உடனே முஆவியா லியோனோ அதை வளைச்சு வேறு மாற்று விளக்கம் சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த விளக்கத்தை வந்து அவரும் ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணுறாரு, இது வந்து நாம தான் கொலை பண்ணலையா, கொலை பண்ணது அபுல் காதியா தானே, அது கொலை பண்ணவங்கள தான் குறிக்கும் அப்படின்னா. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கூட்டத்தாரையே சொன்னாங்க, கலகக்கார கூட்டம்னாங்க, ஒரு கலகக்காரர்னு சொல்ல. அதே அலிர்லியோன்னு சொல்லும்போது ஒரு கூட்டம்னு சொல்லலை, ஒருவன் அப்படின்னாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு கூட்டத்தை தான் குறிக்கும், அந்த கூட்டமே வந்து பாத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து அது வரைக்குமான அந்த விஷயத்தை வந்து நம்ம பார்த்துருந்தோம். இப்போ இந்த கிளாஸில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மர்லியோட அந்த ஷஹாதத் சம்பந்தமான இன்னும் சில விவரங்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சிஃபினுடைய அந்த முடிவு, அதுக்கப்புறம் நடந்த அந்த தஹக்கீம், அதுக்கப்புறம் ஹவாரிஜ்களுடைய நடந்த அந்த யுத்தம், இந்த மூன்று விஷயங்கள் தான் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். ஏன்னா அதான் சொல்கிறோம்ல, இங்கே மேலோட்டமாக இதை ஸ்பீடாகவும் கவர் பண்ண முடியும். ஆனால் இது ஒரு ஆவணமாக இது பதிவு செய்யப்படுது. இது வந்து தமிழில் வந்து அந்த அளவுக்கு போதுமான பல்வேறு தட்ட அறிஞர்கள் வந்து பலதரப்பட்ட ஆட்கள் வந்து பேச மாட்டேங்கிறாங்க. இந்த டாப்பிக்கை டிஸ்கஸ் பண்ணக்கூடாதுங்கிறனால கொஞ்சம் விரிவாக இந்த புத்தகங்களும் தமிழில் கிடையாது, புரியுதா? இந்த புக்கு ரெஃபர் பண்ணிங்க, இந்த புக்கில் படிச்சிங்க, டீட்டெயில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கும் முடியாது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் விரிவாக தான் ஒவ்வொரு பாயிண்ட்ஸாக நம்ம கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ஏன்னா அது மற்ற பயான்களை பார்க்கும்போது இது கொஞ்சம் இழுவையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கல்வி தேடுறவங்களுக்கு எவ்வளோ டீட்டெயில் கிடைக்குதோ அது வந்து அந்தளவுக்கு யூஸ்ஃபுல் தான். மற்றபடி வந்து இது ஒரு சம்பவம், இது ஒரு கதையாக பார்க்கக்கூடியவங்களுக்கு இது வந்து ரொம்ப தேவையில்லாம ஒரே விஷயம் போட்டு ரொம்ப டெப்த்தாக இழுத்துட்டு இருக்கிறாங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஆனால் எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இது வந்து சொல்கிறோம்னா இது எப்படின்னா, இது ஒரு மதரசா கிளாஸ் மாதிரி நினச்சிங்க. இது சாதாரணமாக ஏதோ ஒரு பயான் அப்படின்னா சும்மா ஏதோ அறிவுரை சொல்ல போகிறாங்க, ஏதோ உபதேசம் பண்ண போகிறாங்க, ஏதோ சில விஷயங்கள் கற்றுக் கொடுக்க போகிறாங்க, அப்படி கிடையாது. இது வந்து ஒரு கிளாஸ். இதை வந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு விஷன் கிரியேட் ஆகும். அதுக்கப்புறம் இதை வச்சு உங்களுக்கு சரி எது தப்பு எதுங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நீங்கள் தீர்மானிக்க முடியும். மார்க்கத்தில் சொல்கிறேன், இல்லைன்னு வச்சுங்க quran ஹதீஸில். ஏன்னா அந்த அளவுக்கு இதில் டைவர்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால வந்து ஒவ்வொரு விஷயமும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்லோவாக தான் போகும். இது நானே எதிர்பார்க்காதது. நான் நினைச்சது என்ன அப்படின்னா, ஒரே நாளில் வந்து அலிலினுடைய மொத்த வாழ்க்கையும் கவர் பண்ண முடியும்னு நினைச்சது. இது கர்பலாவே பார்த்தீங்கன்னா மொத்தமாக சவர்களுக்கு தெரியும். ஒரு 4-5 பாட்டில் 10 பாட்டில் போக வேண்டிய விஷயம் அது. ஆனால் அது இழுத்து இழுத்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 63 ஆகி போச்சு. இன்னும் எவ்வளோ போக போகுதுன்னு தெரியல. அது போயிருச்சு. ஆனால் எதுவுமே யூஸ்லெஸ்ஸாவோ சொன்னதையே திருப்பி திருப்பி அந்த மாதிரி வந்து நம்ம இந்த விஷயத்தில் எதுவுமே கொண்டு வரல. இது ஒரு முக்கியமான தகவல், இதை வந்து பதிவு பண்ண வச்சிங்க. அடுத்தது முதல் விஷயமா இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அம்மார் ரலியல்லாஹு அவங்க இருக்காங்க இல்லையா, அவரை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அவங்க சொல்கிற அந்த முன்னறிவிப்பு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு முன்னறிவிப்பு. அது என்ன முன்னறிவிப்புன்னு பார்த்தீங்கன்னா, புகாரில் 2812வது ஹதீஸில் பார்த்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த தலையை அப்படியே புழுதி பற்றிருந்திருக்கு. அந்த புழுதியை தடவிட்டு சொல்கிறாங்க, பாவம் அம்மார்,
அம்மாரை ஒரு கலகக்கார கூட்டத்தினர் கொன்று விடுவார்கள். அம்மார் அவர்களை ALLAHவின் பக்கம் அழைத்துக் கொண்டிருக்க அந்த கூட்டத்தினர் அவரை நரக நெருப்பின் பக்கம் அழைத்துக் கொண்டிருப்பார்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது வந்து புகாரில 2812. அதே புகாரில 447 பார்த்தீங்கன்னா வாசம் கொஞ்சம் மாறி இருக்கும். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பாவம் அம்மார், இவரை அக்கிரமக்கார கூட்டம் ஒன்று கொலை செய்யும். அரபி வாசகம் ஒன்று தான் பாகியா அப்படின்னு இருக்கும், ஃபியத்துல் பாகியான்னு இருக்கும். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா கலகக்கார கூட்டம்னு இருக்கு, இன்னொரு இடத்துல அக்கிரமக்கார கூட்டம்னு இவங்க மொழிபெயர்த்திருக்காங்க. அதனால் ரெண்டையுமே குறிப்பிடுறோம். இவர் அவர்களை சுவர்க்கத்திற்கு அழைப்பார், அவர்களோ இவரை நரகத்திற்கு அழைப்பார்கள். அப்ப இவர் கூப்பிடுற அம்மார் பின் யாசிர் கூப்பிடுறது எதுக்காக கூப்பிடுவாங்க? சொர்க்கத்தை நோக்கி கூப்பிடுவாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க? நரகத்தை நோக்கி கூப்பிடுவாங்க என்று கூறினார்கள். அதற்கு அம்மார், அந்த குழப்பங்களை விட்டும் ALLAHவிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அப்ப அந்த குழப்பங்கள்ல இருந்து ALLAH அந்த நேரத்தில் எனக்கு வந்து ALLAH பாதுகாக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. இது வந்து அபு சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. இதுல வந்து ஒரு சலஃபி ஆலிம் ஒருத்தர் உருதுல ஃபாரின்ல, அதான் சொல்றாங்க, இவங்க வந்து இன்டர்நேஷனல் சிலபஸ் இவங்களுக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட லாங்குவேஜ்ல ஒரே சிலபஸ் தான் இவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ என்னன்னா இன்னும் அந்த வார்த்தை இன்னும் அவங்க விடலை. ஏன்னா உருதுல வந்து இந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே மறுப்பு அங்கே தெரிவிக்கப்பட்டு அதுக்கு இன்னொரு மறுப்பு அவங்க கொடுத்துட்டாங்க. புரியுங்களா? இப்போ நாம வந்து இப்போ செகண்ட் பேட்டிங் பண்ணிட்டு இருக்கோம், அது டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் உடைய செகண்ட் பேட்டிங். அப்போ செகண்ட் இன்னிங்ஸ் உடைய ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஒன்று அவங்க பண்ணுவாங்க. அப்போ அதுக்கு நாம இப்போவே செகண்ட் இன்னிங்ஸ் உடைய செகண்ட் பேட்டிங் இப்போ பண்ணிடலாம். ஏன்னா அப்போ அவங்களுடைய இந்த ஃபர்ஸ்ட் பேட்டிங் வரும்போது அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாமலே போயிடும். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ அம்மார் வந்து சொர்க்கத்துக்கு கூப்பிட்டாரு, எதிர்த்தரப்பு எது கூப்பிட்டுச்சு? நரகத்துக்கு கூப்பிட்டுச்சு. இப்போ இது எவ்வளோ பெரிய மேட்ரு, இது ஏதோ ஒரு மர்டர். இப்போ இது வந்து ஒரு கேஸ் ஹிஸ்டரி கிடையாதுங்கிறது புரியுதா இல்லையா? சொர்க்கம் நரகம் தீர்மானிக்கக்கூடிய விவகாரம் இதில் உள்ளடங்கி இருக்கு. அப்போ அதுக்கு என்ன சொல்றாரு அந்த ஆலிமு, அம்மார் பின் யாசிர் கூப்பிட்டாருங்க அப்படின்னா எப்படி அதை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, அம்மார் வந்து சத்தியம் தானே அவர் நினைப்பாரு, புரியுதா இல்லையா? அம்மார் சத்தியம் தான் அதை நினைப்பாரு. அப்ப அவர் பார்வையில அது சொர்க்கத்துக்கான பாதைன்னு சொல்லி அவர் நினைச்சு அலி கூட வர்றாரு. அப்ப எதிர்த்தரப்பு ஆளுகளை நரகவாசிகள் அப்புறம் அவர் நினைக்கிறது இயல்பு தானே அப்படிங்கிறாங்க. இப்ப அம்மார் நினைத்துக் கொள்வார்னு இருக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபத்வா இருக்கா? அம்மார் நினைச்சுக்குவாரா? இப்படி சண்டை போற எல்லாருமே என்ன நினைப்பாங்க? இவர் சொல்றாரு அந்த ஆலிம், சண்டை போடுற எல்லாருமே என்ன நினைப்பாங்க, தாம சத்தியத்திலையும் தாம சொர்க்கத்துக்கு கூப்பிடுற மாதிரியும் எதிர்முகாம் வந்து அசத்தியத்திலையும் நரகத்துக்கு கூப்பிடுற மாதிரி தான் பிரசன்ட் பண்ணுவாங்க. இதை வந்து அதனால எதிர்த்தரப்பு முகாம் வந்து நரகத்துக்கு கூப்பிட்டுக்குச்சுன்னு எடுத்துக்கூட. அப்ப இந்த ஆலிம்கள் எங்க வழிகாட்டுறாங்கன்னு புரிஞ்சுங்க. அதான் சொல்றேன் இல்லைங்க, அதாவது இவங்களுடைய அந்த வெள்ளை ஜிப்பாக்கள், இவங்களுடைய இந்த தலப்பாக்கள், இவங்களுடைய இந்த சுபஹான் அல்லாக்கள், அல்ஹம்துலில்லாக்கள், மாஷா அல்லாக்கள், இதெல்லாம் பார்த்து நீங்க மயங்கிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சிச்சு. அதான் சொல்றேன் இல்லைங்க, அதாவது இந்த பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் எதிர்த்தரப்பு முகாமில் இருக்கக்கூடிய உலமாக்களை பத்தி கரெக்டாக சொல்லுவாங்க. அந்த ஆலிம்கள் வந்து வேஷம் போடுறாங்க, அதை பண்றாங்க, இதை பண்றாங்க. தங்களுடைய தரப்பு உலமாக்களை இவங்க எடை போடவே மாட்டாங்க. அப்ப இங்க 72 பேருமே 72 தரப்புடைய உலமாக்கள் மேல ஹாப்பியா தான் இருக்காங்க. இங்க யாரும் வந்து அவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய வழிகாட்டிகளை சந்தேகத்தோட பார்க்கறதே கிடையாது. புரியுதுங்களா? அப்படின்னா புரிஞ்சுங்க. அப்ப நீங்களும் ஒரு விதத்துல வழிகட்டில தான் இருக்கீங்கிறது புரிஞ்சுங்க. அப்ப இந்த வார்த்தை வந்து அந்த உலமா பேசுறாரு. நாளைக்கு பாருங்க, நீங்க இதுக்கப்புறம் இந்த வீடியோ எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இதே விளக்கங்கள் வரும். ஏன்னா இவங்க எல்லாம் ஒரே சிலபஸ்ல இருந்தா எடுத்து படிச்சுட்டு வர்றாங்க. அப்போ நாமளும் ஒரே சிலபஸ்ல இருந்தா படிச்சுட்டு வரோம். புரியுதுங்களா? நமக்கும் ஒரே சிலபஸ் தான், அதுங்களுக்கும் ஒரே சிலபஸ் தான். மற்றபடி இது மாற்றுக்கிறது கிடையாது. அப்ப இந்த இடத்துல இருக்கிற அந்த டெக்னிக் புரிஞ்சுங்க. ரசூல்லா சொல்றாங்க, ரசூல்லா அது அம்மார் பின் யாசிரா சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட, இந்த மாதிரி வந்து நான் வந்து சொர்க்கத்துக்கு கூப்பிடுவேன், அவங்க நரகத்துக்கு கூப்பிடுவாங்க அப்படின்னு அம்மார் பின் யாசிர் சொல்றாங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியே போய் அம்மார் பின் யாசிருக்கு அப்ப தெரியுமா? இது ரசூல்லாவுடைய ஹதீஸ், அதையவே வளைச்சு உங்களை வேற டைரக்ஷன்ல கூட்டிட்டு போறாங்க. அப்போ அம்மார் பின் யாசிருடைய மரணம் பொறுத்த வரைக்கும் சொர்க்கம் நரகம் தீர்மானிக்கக்கூடியது. ஏன் இதை வந்து டைவர்ஷன் பண்ண பாக்குறாங்க அப்படின்னா, நரகத்திற்கான அழைப்புன்னு சொல்லியாச்சா? நரகத்திற்கான அழைப்பு எது? அதுதானே மில்லியன் டாலர் கொஸ்டின். நரகத்திற்கான அழைப்பு எது? சொர்க்கத்திற்கான அழைப்பு எது? இங்க அரசியல் விவகாரங்கள்ல தான் சொர்க்கம் நரகம் எதுவுமே கிடையாது. நம்ம தான் யாருக்கு வேணாலும் எங்க வேணாலும் எப்படி வேணாலும் வாழ்றதுக்கு நமக்கு தான் ALLAH அனுமதி கொடுத்துட்டான். நமக்கு வந்து அகீதா சம்பந்தப்பட்டதும் மற்ற மற்ற விஷயங்கள், வணக்க வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தான் நம்ம கேள்வி கேட்கப்படும். அப்ப அம்மார் பின் யாசிர் சண்டை போட்ட அந்த போர்ல எங்க இருந்து சொர்க்க நரகம் வந்துச்சு? அதுதான் இவங்களுக்கும் பிரச்சனை. நம்ம சொல்றோம்ல, அரசியல் விஷயத்திலும் ஒரு muslim நரகத்திற்கு போவான், அரசியல் விஷயத்திலும் ஒரு muslim சொர்க்கத்துக்கு போவான். சொர்க்கம் நரகம் சார்ந்த கேள்விகள் அரசியலிலும் உள்ளது. அதுதான் அவங்க இல்லைன்னு பேசுறாங்க. அதை தான் இந்த ஹதீஸ் போட்டு உடைக்குது. அதுல இவங்க யாரை கூப்பிட்டாங்க, அவங்க எதை கூப்பிட்டாங்க அப்படிங்கிறது அதுதான் ALLAH சொல்றான். அதான் சொல்றேன், ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்கள் நம்ம ரொம்ப அப்படியே ஒரு விளையாட்டாவே எடுத்துக்கிறது. ஏதோ இவர் பேசிட்டு இருக்கிறாரு, இவருக்கு வந்து ஏதோ ஒன்று தோணுது, அந்த நேரத்தில் அம்மார் பின் யாசிருடைய மரணத்தை பத்தி சொல்லிட்டாரு அப்படின்னு நினைக்கிறோம். அதுதான் ALLAH quran ல சொல்றான். 43 4வது அத்தியாயத்துல 13ல இருந்து 16 பாத்தீங்கன்னா, இவர்களின் உணர்வில்லாத நிலை எங்கே மாறப்போகிறது. ALLAH சொல்றான் முஸ்லிம்களை பார்த்து, இன்னைக்கு நமக்கு இது குறிக்கும், இதை அன்னைக்கு காஃபிர்களை பார்த்து பேசியிருக்கலாம், இன்னைக்கு அது முஸ்லிம்களை குறிக்கும். என்ன சொல்றான் ALLAH? இவர்களின் உணர்வில்லாத நிலை எங்கே மாறப்போகிறது? வெளிப்படையாக இறை தூதர் இவர்களிடம் வந்தும் இவர்கள் அவர் பக்கம் கவனம் செலுத்தவில்லை. இவ்வளவு தெளிவா வாழ்ந்து காட்டியும் இவர் இறை தூதர்கிட்ட இருந்து இவங்க பாடம் படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவர் நன்கு பயிற்றுவிக்கப்பட்ட பைத்தியக்காரர் என்று சொன்னார்கள். அவங்க சொன்னாங்க, நாம சொல்லல, அவ்வளவுதான். நாம செயலால் அதே தான் செய்யறோம். ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சுக்கு எவ்வளவு வெயிட் கொடுக்கணுமோ அதை நம்ம வெயிட் கொடுக்கறது இல்ல. ஒரு பைத்தியக்காரருடைய பேச்சுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அவ்வளவுதான் ரசூலுல்லாஹ்வுடைய பேச்சுக்கு நம்ம இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கோம். அதுதான் ALLAH சொல்றான், சற்று நாம் வேதனையை அகற்றி விடுகின்றோம், அப்போது நீங்கள் முன்னர் செய்து கொண்டிருந்ததைத்தான் மீண்டும் செய்வீர்கள். இந்த வரலாற்றுல பாருங்க, ஒரு அடக்குமுறை மன்னர் நமக்கு மேல ஆட்சி பண்ணிருப்பான், அப்ப வந்து இதே தான் பண்ணிட்டு இருப்போம். நம்ம கொஞ்சம் வேதனை எல்லாம் ரிலீஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் ரிலீஃப் கொடுப்போம். அந்த நேரத்துல இதே ஃபித்னா ஃபசாத் தான் நம்ம பண்ணுவோம். ALLAH சொல்றான், நாம் பலத்த அடி கொடுக்கும் நாளில் உங்களிடம் பழி வாங்கியே தீர்வோம்ங்கிறான். பலத்த அடி ஒண்ணு இருக்கு இந்த சமுதாயத்துக்கு, பலத்த அடி ஒண்ணு கொடுக்க வேண்டியது இருக்கு. அந்த கொடுக்கிற நாள்ல உங்களுக்கு தெரியும் mohammed ஏன் வந்தாரு, அவர் என்ன சொன்னாருன்னு. அப்போ நீங்க வெயிட் கொடுத்து கவனிப்பீங்க, அவர் வாழ்க்கையை அப்போ பார்ப்பீங்க. இப்ப இன்னைக்கு ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கறது அந்த மாதிரி ஒரு விஷயம் தவற விட்டது என்ன? அம்மார் பின் யாசிர் சம்பந்தப்பட்ட முன்னறிவிப்பு. அப்போ அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய அந்த வாயிலே எதற்காக குறிப்பிட்டாங்கன்ட்டு, எதற்காக அழைத்தார்கள், அவருடைய அழைப்பு இருக்குல்ல, சொர்க்கத்தை நோக்கிய அழைப்பு, அது என்னவாக இருந்தது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம போன பயான்ல அதை கொண்டு வந்தோம். அதையும் இன்ஷா ALLAH ரிப்பீட் பண்ணி அதுல அதை நினைவூட்டுறோம். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சிஃபினுடைய அந்த யுத்தத்துல இருந்துகிட்டு அவங்க வந்து பயான் பண்றாங்க. யாரை பார்த்து? எதிர்த்தரப்பு முகாம்களை பார்த்து சொல்றாங்க, மக்களே எங்களுடன் சேர்ந்து அவர்களை எதிர்க்க கிளம்புங்கள். அலிகளுடைய படையினரை நோக்கி பேசுறாங்க, மக்களே என் கூட கிளம்புங்க, வாங்க போலாம். அவர்கள் உஸ்மான் கொல்லப்பட்டு விட்டார், உஸ்மானுடைய கொலைக்கு நாங்கள் பழி வாங்க போகிறோம் என்று கூறுகிறார்கள். யார் சொல்றா? முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவருடைய கூட்டத்தினரும் இப்படி சொல்றாங்க. உஸ்மானுடைய கொலைக்கு பழி வாங்க இவங்க வந்திருக்காங்களா சொல்றாங்க. வல்லாஹி ALLAH்வின் மீது சத்தியம் சொல்றாங்க, சொல்றாங்க, அவர்களின் நோக்கம் உஸ்மானின் கொலைக்கு பழி வாங்குவது அல்ல. கண்டுபிடிச்சிட்டார்ல, சொன்னாங்களா அம்மார் பின் யாசிரா, இவர் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரிச்சு பார்க்கக்கூடியவர். எப்போ அவர் முன்னாடி சத்தியம் அசத்தியம் வைக்கப்பட்டாலும் சத்தியத்தை சரியாக தேர்வு செய்யப்படுவார் சொன்னாங்களா. இவர் கூட சொல்றாருல, ஹுதைஃபத்துல் யமான் கூட ஃபித்ரத்தில் இவர் இருக்கிறார், இயற்கையிலே இவர் இருக்கிறார், அந்த காலத்திலிருந்தே இவருக்கு தெரிஞ்சிரும், அதாவது ஹக்கு எது பாத்தில் எதுங்கிறது இவர் தெளிவா புரிஞ்சுவார். சொல்றாங்க கரெக்டா அவங்களுடைய அஜெண்டா சொல்றாங்க, இந்த அஜெண்டா கிடையாது, இவர்களின் நோக்கம் பழி வாங்குவது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர்கள் உலகத்தை சுவைத்து விட்டார்கள். என்னத்தை சுவைச்சாங்க?
சிரியாவுடைய ஆட்சியை இவர்கள் சுவைத்து விட்டார்கள், அங்க கனிமத்தை சுவைத்து விட்டார்கள், அந்த பதவியை அனுபவித்து விட்டார்கள். சொல்றாங்க, இந்த கூட்டத்தார் உலகத்தை விரும்புகிறார்கள். இந்த கூட்டம் என்ன பண்ணுது? உலகத்தை விரும்புது. முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் கூட இருக்கிற அந்த கூட்டம் துனியாவை விரும்புது, அதன் பின்னால் அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் சொல்லி சொல்றாங்க. இவர்கள் மட்டும் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டால், எது சத்தியம்? கலிஃபாவுடைய அந்த உத்தரவு கட்டுப்பட்டு அவருக்கு கட்டுப்பட ஆரம்பித்து விட்டால் சத்தியம் இவர்களின் உலக ஆசைகளை தகர்த்து விடும். சத்தியம் என்ன பண்ணிடும்? இவர்களுடைய உலகம் ஏன் பதவி போயிருச்சுன்னா காமன் மேனா வாழணும். நேற்று வரைக்கும் கிடைச்ச அந்த அந்த என்ன சொல்றது, அந்த ஃபர்ஸ்ட் கிரேடு அந்த மரியாதைகள், அந்த உபசரிப்புகள், அந்த மாலை, அந்த அந்த பதவியோட அந்த இது இருக்குல்ல புரோட்டோகால்ஸ், அதெல்லாம் எதுவுமே கிடைக்காம போயிடும். அவங்க சொல்றாங்க அது மாதிரி வந்து இவர்களுக்கு அது தகர்ந்து விடும் என்று இவர்களுக்கு நன்றாக தெரியும். இவங்கள் பதவி போயிடும், ஸ்ட்ரைக் ஆகி தான் இவங்க வந்திருக்கிறாங்க. ஆனா சொல்றது உஸ்மானுடைய கொலையை வந்து இவங்க சொல்றாங்க, சொல்லி சொல்றாங்க. இந்த கிலாஃபத்திலோ மக்களை தங்களுக்கு கீழ் கட்டுப்பட அழைக்கும் அளவுக்கு அந்தஸ்தோ இவர்களுக்கு இஸ்லாத்தில் கிடையாது. இந்த கிலாஃபத்துக்கு இவங்க உரிமை கேட்கிற அளவுக்கு இவங்க பெரிய ஆட்கள் கிடையாது. அதே மாதிரி நான் ஒரு லீடரு, என் பின்னாடி எல்லாரும் அணி தரலுங்க அப்படின்னு கூப்பிடுற அந்த அளவுக்கு இஸ்லாத்தில் இவர்களுக்கு அந்த நேரத்தில் அந்தஸ்து கிடையாது. அலிக்கு எதிராக நின்று ஒரு படை திரட்டுற அளவுக்கு இவங்களுக்கு அந்தஸ்து கிடையாது சொல்லி சொல்றாங்க. இந்த கூட்டம் தங்கள் ஆதரவாளர்களிடம், இந்த கூட்டம்னா யாரு? முஆவியா ரலியல்லாஹு மற்ற அந்த கூட்டத்தினர் என்ன சொல்லியிருக்காங்க? தங்களுடைய அந்த சாம்வாசிகள்கிட்ட சொல்லியிருக்காங்க, இமாம் அநியாயமாக கொல்லப்பட்டு விட்டார். யார் இமாம்? உஸ்மான் அநியாயமாக கொல்லப்பட்டு விட்டார் என்று கூறி அதை வைத்து ஏமாற்றி, அதை என்ன பண்ணிருக்காங்க? அதை வச்சு ஃபோர்ஜரி பண்ணி மக்களின் ஆதரவை பெற்று அந்த ஒரு சிம்பத்தி, அதாவது அந்த அனுதாப அலையை உருவாக்கி அதை தங்களுக்கு சாதகமாக ஆக்கி கொண்டு அடக்குமுறை செய்யும் மன்னர்களாக மாறி உட்கார பாக்குகிறார்கள். என்னவா மாற பாக்குறாங்க? அடக்குமுறை செய்யும் மன்னர்களாக. அப்ப மன்னராட்சி மாறிற போதுன்னு அதை தடுக்கிறதுக்காக அம்மார் பின் யாசிர் வந்தார். மன்னராட்சிக்கு வந்து தடுப்பதற்காக மன்னராட்சியா வந்துரும், இது கன்வெர்ட் ஆயிரும்னு பயந்து போய் அவர் வந்தார். அப்ப மன்னராட்சி எதற்கான அழைப்பு? நரகத்திற்கான அழைப்பு. அப்ப மன்னராட்சிக்கு ஆப்போசிட் என்ன? கிலாஃபத்து. அப்போ அலி ரலியல்லாஹு யாரு? கலீஃபா. கலீஃபாவுக்கு கீழே இருந்து சண்டை போற. அப்ப கிலாஃபத் எதற்கான அழைப்பு? சொர்க்கத்திற்கான அழைப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரிச்சு காமிச்சு கொடுத்துட்டாங்க. அவர் சொல்றாங்க, இவர்களின் ஆதரவாளர்கள் இவர்களின் சூழ்ச்சியில் மாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வந்த இவங்களுடைய அந்த கூட்டத்தினர் இவங்க பேசின பேச்சுல மயங்கி இவங்களால ரியலைஸ் பண்ண முடியாம ஏமாந்து போய் வந்திருக்காங்க சொல்லி சொல்றாங்க. இவர்கள் மட்டும் உஸ்மானுடைய கொலைக்கு பழி வாங்குவோம் என்னும் வாதத்தை வைக்காவிட்டால், இந்த ஆர்குமெண்ட் மட்டும் முஆவியா வைக்காம வந்திருந்தா அப்படி சொல்றாங்க, மக்களில் ஒரு சிலர் கூட இவர்களை பின்பற்றிருக்க மாட்டார்கள். இதே உஸ்மான் ரலியல்லாஹு மட்டும் ஒரு நார்மல் டெத்தா ஆயிருந்ததுன்னு வைங்க, இயற்கை மரணமா ஆயிருந்ததுன்னு வைங்க, கேமே மாறி இருக்கும். புரியுதா இல்லையா? இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இது தபரியில பாத்தீங்கன்னா 4வது வால்யூம்ல 208 209 இதுதான் நடந்தது. இதுதான் வந்து அவங்க புரிய வைக்கிறாங்க. இதுதான் அது சம்பந்தப்பட்ட அந்த விவகாரம். அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அவங்களே தங்களுடைய விளக்கமா சொன்னது. அப்போ அவங்க வந்து இந்த உஸ்மான் ரலியல்லாஹு இந்த கொலைக்கு பழி வாங்குவதாக சொன்னதும், அதன் மூலமாக கலீஃபாவுக்கு எதிராக கிளர்ச்சி செய்ததும், அநியாயமாக கலீஃபா ராஷிது அஷ்ரா முபஷரவான அலி ரலியல்லாஹு மீது அப்பாவி என்று தெளிவா தெரிந்து என்ன பண்றாங்க? பழி போடுறாங்க. இந்த சாதாரணமா பழி வாங்க வந்தவங்க வரல, அலி ரலியல்லாஹு தான் உஸ்மான் ரலியல்லாஹு கொன்னாங்கன்னு சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு அபாண்டம். எல்லாமே இதை பண்ணாங்க. ALLAHவுடைய தீனை சிதைக்க வேண்டாம் எவ்வளவு ஒரு மன்றாடி பார்த்தாங்க. யார்? அலி ரலியல்லாஹு கெஞ்சுறாங்க, அம்மார் பின் யாசிர் கெஞ்சுறாங்க, மாட்டவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்று சண்டை போட்டாங்க. இது வந்து ஒரு சாதாரண குற்றம் கிடையாது. அப்ப இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். அப்போ இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் புரிஞ்சு சொல்லிடலாம். என்ன அப்படின்னா, இஸ்மாயில் சலஃபி இருக்கிறார் இல்லையா, அவர் ஒரு பாயிண்ட் வந்து குறிப்பிடுறாரு. அதான் சொன்னல நான், கர்பலா வந்து நான் எண்டில் வரும்போது எல்லாருக்கும் பதில் கொடுப்பேன் அப்படின்ட்டு. இது பேசுற ஸ்பீச்லேயே இன்ஷால்லா எல்லாத்துக்குமான பதில் அதுக்கு கவர் ஆயிரும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஷஹாதத் வரைக்குமான விவரம், ஹுசைன் ரலியல்லாஹுடைய ஷஹாதத் வரைக்குமான நிகழ்வு முடியும் போது எல்லா பதிலுமே அதிலேயே கவர் ஆயிரும். தனியாக நாம இதுக்கு ஒதுக்க வேண்டிய தேவையே கிடையாது. அப்போ அந்தந்த இடத்துல அதை குறிப்பிட்டு காமிச்சிட்டு போயிட்டே இருப்போம். இந்த சம்பவங்களை சொல்லாம நான் விளக்கம் சொன்னேன்னா அது எடுபடாதுங்கிறதுனால தான் நான் வெயிட் பண்ணி தள்ளி போட்டேன். அப்போ அந்த சம்பவம் இது வரைக்கும் நம்ம கிளியரா அதுக்கு முன்னாடியான வீடியோக்கெல்லாம் பதிவு பண்ணியாச்சு. என்ன அந்த கொலை நடந்தது, இவர் என்ன மாதிரி பலி போட்டாரு, எல்லா விஷயமும் போட்டாச்சு. இப்போ அவங்க சொன்ன அந்த எழுப்புற அந்த கேள்விகளுக்கு பதில் வரும். சஹாபாக்கள் இந்த மாதிரி தவறுகள் செஞ்சா என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் விளக்கம் சொல்லிட்டு வந்தேன். அப்போ சொல்லும் போது நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இந்த தவறுகள் வந்து செஞ்சிருந்தாங்க அப்படின்னா ஃபசீலத்து பெருசா இருந்தது அப்படின்னா, தவறு சின்னதா இருந்ததுன்னா அவங்கள வந்து நான் விட்டுறணும்னு. அப்ப இவர் என்ன சொன்னார் அப்படின்னா, புகாரில வந்து ஒரு ஹதீஸ் வருது இல்ல, இந்த ஹாத்திம் பின் அபி பல்தாங்கிற அந்த ஒரு சஹாபி, பத்ரு போருடைய ஒரு சஹாபி, மக்கா வெற்றிக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படையெடுத்து வர்றாங்க அப்படின்னு சொல்லி மக்காவாசிகளுக்கு ஒரு லெட்டர் எழுதி போடுறாரு. அப்ப அந்த கடிதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து வஹி மூலமாக அந்த டீட்டெயில் கிடைச்சு அதை வாங்கிட்டு வந்து பறிச்சிடுறாங்க. பறிச்சு அந்த கடிதத்துக்கு உண்டான அந்த கடிதத்தை எடுத்துக்கிட்டு அவரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது என்ன பண்றாங்க, இவர் பத்ருடைய சஹாபி, இவரை விட்டுருங்கன்னு. அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்ப பாருங்க, அப்ப சிறப்பு இருந்ததுன்னா அவங்களுடைய தவறுகளை கண்டிக்க கூடாது. எப்படி சிறப்பு இருந்துச்சுன்னா அப்ப அவர் சொல்றாரு, அப்போ ரசூலா இதை காமிச்சு கொடுத்துருக்காங்களே, முஸ்தபா என்ன சொல்றாரு, யாரு தப்பு செஞ்சாலும் தப்பு தாங்கிறாரு. ஆனா ரசூலா என்ன பண்ணாங்க, இவர் பத்ரு போருடைய சஹாபி, இப்ப இவருடைய தப்பை நீங்க கண்டுக்காதீங்கன்னு சொல்றாங்க. அப்போ யாருடைய பேச்சு கேட்கணும்னா முஸ்தபா சொல்றதை கேட்பீங்களா இல்ல ரசூலா சொல்றதை கேட்பீங்களா? வாதம் அழகான வாதம் தான், கேட்கறதுக்கு எனக்கே நல்லா தான் படுது. ஆஹா கரெக்டாக தானே சொல்றாரு அப்படின்னா ரசூலாவுடைய பேச்சு தானே. ஆனா இதுல என்ன ஓட்டை இருக்குன்னு பார்க்கணும். என்ன விஷயம்னா, இந்த கடிதம் இவங்க போடுறது இதுக்கு பேர் என்ன, தேச துரோகம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செஞ்சா அது நுபுவத்துக்கு துரோகம், புரியுதா? அந்த அளவுக்கு பெரிய குற்றம் அது. அப்ப அந்த குற்றம் வந்து இப்ப இவர் செஞ்சாரு, அதற்கு காரணமாக என்ன நடந்தது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு தண்டனை கொடுக்கல, போனா போகுதுன்னு விட்டுட்டாங்க. ஆனா அந்த செயல் என்னது, தப்பு தப்பு தான். அந்த செயல் சரின்னு ஆயிருமா? இன்னைக்கு ஒருத்தன் செஞ்சாலும் அதுதான் சொல்றோம்ல, அந்த செயல் தப்பு தான். அப்ப முஆவியா ரலியல்லாஹு அவர்களை பொறுத்த வரைக்கும் நாம என்ன சொல்றோம், அந்த ஒரு செஞ்ச செயல்கள் தப்பு, அவருக்கு நாங்க தண்டனை கொடுக்க மாட்டோங்கிறோம். புரியுதா இல்லையா? அப்ப தண்டனை கொடுக்குற பொசிஷன்ல நாம இருக்கோம், அவர் இருக்கிறாரா இல்ல அவரை கூப்பிட்டு நாம நிக்க போறோமா? இங்க பனிஷ்மெண்ட் கிடையாதுன்னு தான் இருக்கு. இது செயல் சரின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? அப்ப இன்னொன்னு என்ன சொல்றாங்க, இந்த செயல்களை ஏன் பேசணும், சிறப்புக்குரியவர்கள் தவறு செஞ்சிருந்தாலும் அதை மக்கள் மன்றத்தில் வெளிப்படுத்த தேவையில்லைங்கிறாங்க. அப்ப வெளிப்படுத்த தேவையில்லைன்னா புகாரி இமாம் எதுக்கு இதை எழுதினாரு? இந்த ஹதீஸ் அவர் ஏன் எழுதணும், நான் ஏன் படிக்கணும்? ஹாத்திம் பின் இப்ப ஹாத்திம் பின் சொன்னா என்னங்கிறாங்க, அப்படி நீங்க அதை வெளிப்படுத்தினா சம்பந்தப்பட்ட அந்த நபித்தோழர் மீது தப்பான ஒரு இமேஜ் பில்ட் ஆகுன்றாங்க. இப்ப ஹாத்திம் பின் ஹபீப் அல்தாவை வந்து ஒரு புதுசா ஒருத்தர் muslim இஸ்லாத்துக்கு வர்றாரு, அவருடைய இந்த ஹதீஸை காட்டுறோம், பத்ரு போர்ல கலந்துகிட்டவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைக்க சொன்ன ஒரு விஷயத்துக்கு மாற்றமாக இப்படி கடிதம் போட்டாருங்கிறாங்க. இப்ப இந்த புகாரியுடைய இந்த ஹதீஸை படிச்சா 3983வது ஹதீஸ் படிச்சா ஹாத்திம் பின் ஹபீப் அல்தாவுடைய இமேஜ் என்னவா இருக்கும், என்னவா இருக்கும்? அப்ப முஹத்திசின்கள் அதெல்லாம் பார்க்கலாம். அப்ப வழி நீங்க எதை வழி காட்டுறீங்க?
அப்ப யார் வந்து சலஃப் மன்ஹஜின் படி வழி காமிச்சிட்டு இருக்கோம்? அப்ப சலஃப் மன்ஹஜ் வந்து புகாரி இமாமுக்கு தெரியாதா? அப்ப தெரிஞ்சிருந்தா அந்த ஹதீஸ் ஏன் பதிவு செஞ்சிருக்கணும் உம்மத்துக்கு சொல்றதுக்கு? அதை ஏன் மொழிபெயர்க்கணும்? அதை ஏன் இத்தனை வருடம் காலமா டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு வரணும்? அப்ப இதன் மூலமா இவங்க சொல்ற அந்த விஷயம் தவறு, அந்த தவறு தவறு என்று பேசப்படும். அதனால் வர்ற அந்த என்ன இமேஜ் வருதோ அதை அந்த சஹாபி சுமந்து தான் ஆகணும். மறுமையில ALLAH அவங்கள தண்டிக்கட்டும் விடட்டும், அதை பத்தி நமக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்ப இது புரிஞ்சிருச்சா? அப்ப அந்த தவறு தவறு தான். ஆள் அவர் எவ்வளவு பெரிய ஆள், ஆதம் நபி மரத்தை நெருங்கக்கூடாது, தவறு தவறு தான். ஆனா அந்த தவறுக்கு ALLAH பனிஷ்மெண்ட் அவருக்கு கொடுக்கல. பத்ரு போர்ல, அதாவது உஹது போர்ல இறங்கி சஹாபாக்கள் கீழே இறங்குனது தவறு தவறு தான். quran அது பேசத்தான் செய்யும். அந்த இடத்துல வரும்போது அவருடைய மானம் கண்ணிய குறைவா தான் போகும். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு போலியா? quran ல 4 இடத்துல ஒரு நான் muslim ஒருத்தர், அதாவது ரசூலுல்லாவுக்கு கண்ணிய குறைவு ஏற்படுற மாதிரியான quran வசனங்களே இருக்கு. ALLAH கண்டிக்கிறான்ல, ஒரு கடுகெடுத்தாருங்கிற அந்த சூறா வருது. இந்த ஒரு குருடர் பார்வையில் கண் தெரியாத ஒருத்தர் வருவாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து முகம் சுளிப்பாங்க. அபசவத்தல்ல அந்த சூறா, இந்த quran ல அந்த சூறா இருக்கு. அப்ப அந்த சூறா படிக்கும்போது என்ன இமேஜ் கிரியேட் ஆகும் ரசூலுல்லாவுக்கு? அப்ப அந்த தவறுக்கு ரசூலுல்லாவுக்கு தண்டனை கிடையாது. ஆனா அந்த நேரத்துல இமேஜ் டவுன் ஆகுமா? ஆகும், வேற வழி இல்ல. quran அது இறங்கித்தான் ஆகணும். அதை பார்த்து இஸ்லாத்துக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. இது ரசூ mohammed இட்டு கட்டியிருக்க மாட்டார். ஏன்னா எந்த ஒரு சாமியாரும் தனக்கு வந்து புகழை சேர்த்துற மாதிரி தான் போடுவாரு. தனக்கு எதிராக வந்து தன்னை விமர்சனம் பண்ணி தானே எழுதி போறா. ஒரு காமன் சென்ஸ் வேண்டாம். அப்ப அது கூட ஒரு வகையில ஹிக்மத் போகும். அப்போ இந்த மாதிரி சஹாபாக்கள் தவறு செஞ்சாலும் நாம் அதை சுட்டி காட்டும் போது நம்முடைய கண்ணியம் என்ன ஆகும்? muslim உம்மத்துக்கு வந்து அது வந்து நாம ஆமா உண்மை, ஆமாப்பா இவங்க எழுதி வச்சிருக்கிற வரலாறுலாம் உண்மைதான் பாரு, இவங்காலே தப்புனா கூட அது தப்புன்னு எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க வரலாறுல. இல்லைன்னா என்ன நினைப்பாங்க, வெறும் சும்மா ஜாலரா போட்டு சிஞ்சாக் சிஞ்சாக்குன்னா அப்புறம் என்ன இருக்கும் அந்த வரலாறுல? ஒண்ணுமே இருக்காது, ஒரே சலங்க சத்தம் தான் இருக்கும் அதுல வரலாறுல. இங்க உள்ளது உள்ளபடி. அப்ப ஹதீஸ்களுக்கு மரியாதை என்ன தெரியுமா? ஒரு சரியான ஒரு செய்தி இருந்தாலும் அதனால தான் பாருங்க இந்த பலவீனமான செய்தி கூட என்னன்னு போடுறாங்க, அதை அப்படியே போட்டுட்டு அது தவறு, அதை நம்பாதீங்க அப்படின்னு தான் போடுறாங்க. அது நேர்மையா வந்து அவங்களை புரிஞ்சுக்கணும். இப்போ இதுலயே வந்து முஆவியா ரலியல்லாஹு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏன்னா இன்னும் நிறைய வர வேண்டியது இருக்கு. அதனால வந்து இப்போவே அவரை பத்தி ஃபுல் டீட்டெயிலா ஒரு அஹ்லு சுன்னத்துடைய அகீதா என்ன அப்படிங்கிறத நாம ஃபுல் அண்ட் ஃபுல் கிளியர் பண்ணிடணும். இல்லைன்னு வச்சுங்க மறுபடியும் எடுத்துட்டு இந்த இமாம் வந்து அவர் சொன்னார் முஆவியா வந்து நபி தோழர்களுக்கு திரை போன்றவர், இந்த திரை வந்து யாருமே வந்து விளக்காதீங்க, விளக்குனீங்கன்னா எல்லாம் நாங்கள் எக்ஸ்போஸ் ஆயிருவோம், அந்த திரைக்குள்ள நீங்க தான் ஒளிஞ்சிட்டு இருக்கிறீங்க. அந்த திரை வந்து நாம மட்டும் இல்ல, எத்தனை பேர் இது வரைக்கும் கிழிச்சிருக்காங்கிறத நம்ம காட்டிடுவோம். இந்த திரை வந்து தொடாதீங்க தொடாதீங்கிறீங்களே. அப்ப அஹ்லு சுன்னாவுடைய அந்த இமாம்கள் என்னென்னலாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, யாருமே பேசலைங்கிறாங்க. முஆவியா ஒரு திரை எல்லாம் அவர் வரைக்கும் போவாங்க, அதுக்கப்புறம் ஒரு குச்சி வச்சு தாண்டி நேரா கர்பலாவிலிருந்து ஜம்ப் பண்ணி அப்படியே லாங் ஜம்ப் அடிச்சுட்டு போயிடுவாங்க. இப்படிதான் வரலாறே எழுதப்பட்டிருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இது வந்து முற்றிலும் பொய். அப்ப அதுக்கு வந்து சில சான்றுகள் வந்து நம்ம சொல்லிடலாம். என்ன அப்படின்னா, முதல்ல அதான் நிறைய விஷயங்கள் நம்ம கொண்டு வர்றோம். அதுல முதல் விஷயமா பாத்தீங்கன்னா இமாம் இப்னு ஹஜர் ஃபத்துல் பாரி, அவங்க தெரியுமில்ல, ரொம்ப பிரபலமான அறிஞர் இப்னு ஹஜர், வஹாபிகளுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அறிஞர் அவர். ஃபத்துல் பாரியில புகாரியுடைய அந்த தஃப்சீர் அவங்க எழுதுறாங்க. எழுதும்போது பாத்தீங்கன்னா 3766வது ஹதீஸுக்கு கீழே அந்த தஃப்சீர் எழுதும்போது அவங்க சொல்றாங்க, முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் சிறப்புகளை பத்தி சொல்றாங்க. அதாவது அந்த ஃபஸாயில சஹாபாங்கிற சாப்டர், அதாவது சஹாபாக்களின் சிறப்புகள் அப்படிங்கிற ஒரு சாப்டர்ல புகாரில முஆவியா சம்பந்தப்பட்ட இடம் வருது. வரும்போது அவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க அப்படின்னா, இமாம் இப்னு அபில் ஆசிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அவர்களை பற்றி ஒரு புத்தகம் எழுதியுள்ளார்கள். இதே போன்று அபு உமர் சாலப் அவர்களும் அபூ பக்கர் நக்காஷ் அவர்களும் இப்னு ஜவுசி அவர்களும் இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ்கள் எனும் நூலிலும் சில ஹதீஸ்களை குறிப்பிட்டு இமாம் இஸ்ஹாக் பின் ரஹவையாவின் ஒரு சொல்லை பதிவு செய்கின்றார்கள்.
இந்த இமாம்கள், இந்த மேற் சொன்ன அந்த 4 இமாம்கள் இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ்கள் ஒரு புக் எழுதுறாங்க. அந்த புக்கை சொல்லி புக்கில் சில ஹதீஸ்களை குறிப்பிடுறாங்க. குறிப்பிட்டு ஒரு கமெண்ட்டும் பண்றாங்க. என்ன கமெண்ட் அப்படின்னா, முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் சிறப்பில் எந்த ஒரு செய்தியும் உண்மை கிடையாது. முஆவியா ரலியல்லாஹு பத்தி சொல்றாங்களா, ஹாதி மஹதி, அப்புறம் அவர் வந்து ஃபக்கியா இருந்தாரு, மிகப்பெரிய ஒரு மார்க்க மேதையா இருந்தாரு, இந்த மாதிரி சொல்லக்கூடிய சிறப்புகள், அப்புறம் அந்த கான்ஸ்டன்டினோபிளுடைய அந்த வெற்றி, மற்றபடி அவர் வந்து மன்னிக்கப்பட்டவர், அப்படி இப்படின்னு சொல்லி வரும் பாருங்க. இது எல்லா ஹதீஸ்களை பத்தியுமே அவங்க சொல்றாங்க. அவர்களின் சிறப்பில் எந்த ஒரு செய்தியும் உண்மை கிடையாது. எத்தனை இமாம் சொல்றாங்க. அது இப்னு ஹஜர் அதை உண்மைப்படுத்துறார். சொல்லிட்டு அவர் ஒரு நபித்தோழர் என்று மட்டும்தான் எடுத்துக்கொள்ள முடியும். அவர் ஒரு நபித்தோழர், அவ்வளவுதான். அது ஒண்ணு சொல்லலாம். ரசூலா பார்த்தாங்களா? பார்த்தாங்க. ரசூலா இருக்கும்போது muslim ஆனாங்களா? ஆனாங்க, அவ்வளவுதான். அதை தாண்டி எந்த ஒரு ஃபசீலத்தும் அவர் கிடையாது. எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, அவருக்கு ஃபசீலத் இருக்கு, அதனால அவருடைய அந்த சம்பவங்களை பேசாதீங்கிறேன். அப்போ நேர்வழி காட்டினவர், நேர்வழி காட்டப்பட்டவர்னா அவருடைய சம்பவங்களை பேசும்போது சந்தோஷம் தானே வரணும். என்னை பத்தி டிவியில சொல்றாங்க அப்படின்னா நான் சந்தோஷப்படணும். நான் நல்லது செஞ்சிருந்தா. நான் வந்து தவறான ஆளுன்னு வச்சுங்க, என்னை பத்தி டிவியில் சொல்றேன் நான் பதட்டப்படணும். என்னை பத்தி டிவியில போட்டுறாதீங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை வரலாறு ஒருத்தர் பேசினார்னா சந்தோஷப்படணும். அப்ப வந்து தவறா நீங்க பதட்டமே பட முடியும். பொய்யான செய்திகள் சொன்னா தனி, ரசூலுல்லாஹ் பத்தி பொய்யா பேசினா பதட்டம் நம்மளும் படுவோம். ஆனா நம்ம உண்மையான செய்திகள் சொல்லும்போது சொல்லாதீங்கன்னு ஏன் சொல்லணும்? அப்ப அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க சொல்றாங்க, இவர் ஒரு நபித்தோழர் மட்டும் தான் சொல்லிட்டு சொல்றாங்க. இமாம் புகாரி அவர்கள் இவர் ஒரு நபித்தோழர் என்று மட்டும்தான் நிறுவியுள்ளாரே தவிர எந்த சிறப்பும் இருப்பதாக தனது புத்தகத்தில் செய்தி கொண்டு வரவே இல்லை. ஃபசீலத் அப்படின்னா ஒரு கொண்டு வருவாங்க, ஏதோ ஒரு செய்தி கொண்டு வந்து, உதாரணத்துக்கு பிலால் ரலியல்லாஹு ஃபசீலத் அப்படின்னா அவர் சொர்க்கத்துல பார்த்தாங்க, அவர் வந்து ஒழு செஞ்சா தொழுவக்கூடியவரா இருந்தாரு அப்படிம்பாங்க. அதாவது இப்னு மசூதுடைய ஃபசீலத்னா அவர் quran ல ரொம்ப தேர்ச்சி பெற்றவர் இருந்தார். இப்படி ஏதோ ஒன்று கொண்டு வருவாங்க ஃபசீலத் அப்படின்னா. இவருக்கு பொறுத்த வரைக்கும் எல்லா ஒரு ஹதீஸும் இல்ல, இருந்திருந்தா புகாரில வந்திருக்கும். புகாரி மாமா அதனால தான் பதிவே செய்யல. இவரை பத்தி இவர் ஒரு நபி தோழர்னு ப்ரூஃப் பண்றதுக்கான ஹதீஸ் மட்டும் தான் இவர் பதிவு செஞ்சிருக்காங்க. அதுவும் ஏன் கொண்டு வந்தாங்க? கலீஃபாவா இருந்ததுனால. புரியுதா இல்லையா? அப்ப கலீஃபாவே வந்துட்டாரு. ஏன்னா எல்லா நபி தோழர்களும் புகாரில பதிவு செய்யப்படல. ஆனா இவர் ஏன் பதிவு செய்யப்பட்டார் அப்படின்னா கலீஃபாவா இருந்தாரு, இவர் ஒரு நபி தோழர்னாவது காமிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்ணியிருக்காங்க. அதே போல் இமாம் அஹமது பின் ஹம்பலிடம் முஆவியா ரலியல்லாஹு பற்றி கேட்கப்பட்டது. அப்ப அந்த நேரத்துல வந்து அவங்ககிட்ட கேட்கறாங்க, முஆவியாவுடைய கருத்தை நீங்க சொல்லுங்க, அவரை பத்தி அவருடைய சிறப்பை பத்தி சொல்லுங்க. இதே அஹமது பின் ஹம்பலை வச்சு தான் சொல்லுவாங்க, முஆவியாவை பற்றி நீங்கள் பேசாதீர்கள். அஹமது பின் ஹம்பல் தான் சொல்லியிருப்பார், நபி தோழர்களுக்கு திரை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவரை வச்சு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா அவர் உண்மையான ஸ்டேட்மெண்ட் என்ன, அது ஃபத்துல் பாரி இல்லாத சொன்னல, 3766வது ஹதீஸுக்கு கீழே இப்னு ஹஜருடைய அந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்து பாருங்க. அப்ப அதுல என்ன சொல்றாங்க இமாம் அஹமது பின் ஹம்பல் பாத்தீங்கன்னா, முஆவியா பத்தி கேட்டவொடனே தலையை கீழே போட்டுரு, எதுவும் பேச மாட்டேங்கிறார். கொஞ்சம் நேரம் கழிச்சு சொல்றார், சிறிது நேரம் தலையை தாழ்த்தி கொண்டார்கள். பிறகு தலையை உயர்த்தி அலி பின் அபி தாலிப் அவர்களின் எதிரிகள் மிகவும் அதிகமாக இருந்தார்கள். அலி ரலியல்லாஹுடைய எதிரிகள் ரொம்ப ஜாஸ்தி. அவருடைய குறைகளை அவர்கள் தேடி திரிந்தார்கள். ஆனால் அதில் அவர்கள் வெற்றி பெறவில்லை. இதற்கு மாற்றாக அவரின் எதிரிகள் அவருக்கு நேர் எதிரான இந்த மனிதர், அவருடன் போரிட்ட இந்த மனிதரின் சிறப்பை இவர்களாக உயர்த்தி கொண்டார்கள். அலி ரலியல்லாஹுடைய குறைகளை ஏதாவது காமிச்சு இவர் மட்டும் யோகியமா அப்படின்னு சொல்ல பார்த்தாங்க. ஒரு குறையும் காண முடியல. கடைசியா என்ன பார்த்தாங்க, சின்ன கோடு பக்கத்துல ஒரு பெரிய கோடு போட்டா டேலி ஆயிரும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, இவரை ஏத்தி விட ஆரம்பிச்சிட்டாங்க. யார முஆவியா வந்து இவர் மட்டும் லேஸ்பட்டாளா, ஹாதி மஹதி அப்படின்னு சொல்லி ஏத்தி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லிட்டு இதை குறிப்பிட்ட இமாம் இப்னு ஹஜர் அவர்கள், அதனால் தான் முஆவியா அவர்களின் சிறப்பை பற்றி நமக்கு ஏராளமான செய்திகள் கிடைக்குது. செய்திகள் வேணா நிறைய கிடைக்குது. அவர் சொல்றாரு, ஹதீஸ் கிடைக்காமல இல்ல, ஒரு தனியா புக்கே போடலாம் அந்த அளவுக்கு புக்கும் போட்டிருக்காங்க. அல் மௌலுவாத், எது இட்டு கட்டப்பட்டது முஆவியாவின் பெயரில் இட்டு இப்படி புக்கு இருக்கு, இப்படி புக்குகள் இருக்கு. இப்ப கூட சமீபத்தில் ஒரு பரேல்வி ஆலிம் ஒருத்தர் ஓவர் டார்ச்சர் அங்க பாகிஸ்தான்ல முஆவியா என்ன பண்ணிட்டாங்க, ஃபசாயில முஆவியான்னு சொல்லிட்டு ஒரே கான்ஃபரன்ஸ் மீலாத் ஊர்வலம்லாம் நடக்குது. ஃபசாயில முஆவியா, மௌலூதே முஆவியா, அது உருசே முஆவியா அப்படின்னு சொல்லி போட்டு, அப்புறம் கந்தூரிய முஆவியா, இப்படி எல்லாம் பண்ண உடனே இவங்க சொல்றாங்க இவங்க வரம்பு மீறி போறாங்க, இவங்க அஹ்ல பைத்துக்கு எதிராக போறாங்கன்னு சொல்லிட்டு அவர் இறங்கி கிரவுண்ட்ல இறங்கி ஒரு 400 பேஜுக்கு ஒரு புக் எழுதி இவங்களுடைய அந்த ஃபுல் வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்றிருக்காங்க. யார் அந்த இருக்கக்கூடியவங்க. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய அரசியல் இருக்குன்னு வச்சுங்க. முஆவியா ரலியல்லாஹு வந்து ஒரு அரசியல் பிம்பம் அவரு. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அதான் சொல்றேன் இல்லைங்க, ஒட்டுமொத்த முஸ்லீம்கள் இன்னைக்கு வந்து தூங்கிட்டு கிடக்குறாங்க அப்படின்னா அதுக்கு மிகப்பெரிய கருவியா பயன்படுத்தப்படுறவர் யார்? முஆவியா ரலியல்லாஹு தான். அவரை மட்டும் உள்ளது உள்ளபடி காமிச்சிட்டீங்க அப்படின்னா முஸ்லீம்கள் மத்தியில ஏற்படுற அந்த விழிப்புணர்வு வேற மாதிரி இருக்கும். அப்ப அதனால தான் இதை பயன்படுத்துறாங்க. அது சொல்றாங்க ஏராளமான செய்திகள் கிடைக்கிறது இப்னு ஹஜர், ஆனால் அதில் ஒன்று கூட அறிவிப்பாளர் வரிசை சரியானது கிடையாது. ஹதீஸ் வேணா நிறைய இருக்கு, ஆனா ஒண்ணு கூட சனது கிடையாது. இதனால் தான் இமாம் அஹமது பின் ஹம்பல் தனது நூலான ஃபசாயிலே சஹாபாவில் எந்த சிறப்பும் இருப்பதாக எந்த செய்தியையும் இவரை பற்றி கொண்டு வரவில்லை. இதே போல் இமாம் நசை அவர்களும் எந்த செய்தியும் கொண்டு வரவில்லை. இந்த ரெண்டு இமாம்கள் இருக்காங்களா, அஹமது பின் ஹம்பலும் இமாம் நசையும், இவங்க வந்து நபித்தோழர்களின் சிறப்புகள்னு ஒரு புக்கே தனியா போட்டாங்க. ஃபசாயிலே சஹாபா அப்படின்னு சொல்லி தனியா புக்கு போட்டாங்க. அதுல இந்த நசை இமாம் என்ன பண்ணாரு, ஹசாயிசே அலின்னு தனியா இன்னொன்னு போட்டார். அலிக்கு மட்டும், ஏன்னா அவ்வளவு ஒரு கிட்டத்தட்ட சொன்னல 180க்கு மேற்பட்ட ஹதீஸ்கள் வருதுங்கிறதுனால ஃபசாயில சஹாபா தனி, அலியுடைய சிறப்புகள் தனி, அவங்க ரெண்டு புக்கு அவங்க வெளியிட்டாங்க. இவர் என்ன பண்ணாரு, அஹமது பின் ஹம்பல் ஃபசாயில சஹாபான்னு சஹாபாக்களின் சிறப்புகள் புக்கு போட்டார். அந்த புக்குல ஒரு ஹதீஸ் கூட முஆவியா ரலியல்லாஹு சம்பந்தப்பட்டு கொண்டு வரல, நசை இமாமும் கொண்டு வரல, புகாரி இமாமும் பதிவு செய்யல. இதெல்லாம் ஏன் கவனக்குறைவா இல்ல, இப்படி ஒரு சிறப்பு இருக்கிற ஹதீஸ்கள் எல்லாமே பொய்யானது அப்படின்னு சொல்லி இமாம் இப்னு ஹஜர் சொல்றாங்க. அப்ப இப்னு ஹஜருடைய ஃபத்வா நம்ம எடுக்கணுமா கூடாது? அவர் முஹத்தீசின், அவர் எடுக்கிறார். இப்ப எல்லாத்துக்கும் மேல ஒரு ஃபத்வா காட்டுட்டா இமாம் இப்னு தைமியா. இவங்க சொன்னா ஏத்துக்குவீங்களா? அப்ப நம்ம சொன்னா ஏத்துக்க மாட்டீங்க. இமாம் இப்னு தைமியா சொன்னா ஏத்துக்குவீங்களா? அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அப்படின்னா, முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் எந்த ஒரு சிறப்பும் சஹியான ஹதீஸ்களில் வரவே இல்லை. இது பாத்தீங்கன்னா மின்ஹாஜு சுன்னா, மின்ஹாஜு சுன்னா தான் இவங்க பொசு பொசுக்குன்னு ஆதாரம் காட்டுவாங்க. இந்த அகீதாலாம் போனீங்கன்னா ஒரு ஒரு வந்துட்டே இருக்கும், மின்ஹாஜு சுன்னா, மின்ஹாஜு சுன்னா, மின்ஹாஜு சுன்னான்ட்டு. மின்ஹாஜு சுன்னால தான் 5வது வால்யூம்ல 40வது பக்கத்துல அது எழுதுறாரு. அதே 4வது வால்யூம்ல 400வது பக்கத்துல எழுதுறாரு. மின்ஹாஜு சுன்னாலேயே ஒரு கூட்டத்தினர் முஆவியா ரலியல்லாஹு அவர்களுக்கு சிறப்பு இருப்பதாக இட்டு கட்டினார்கள். இதன் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரால் அறிவித்தார்கள். அவர் நல்ல மனுஷன் அப்படி இப்படின்னு இவங்க சொல்லிக்கிட்டா பிரச்சனை கிடையாது. ரசூல்லாவே சொன்னாங்க, ரசூல்லாவே சொன்னாங்க, ரசூல்லாவே சொன்னாங்க, இவர் ஹாதினா, இவர் ஹாதியா, இவர் மஹதியா அப்படின்னு ஒட்டு மொத்தமாக இது அனைத்தும் பொய்யாகும். ஒரு செய்தி இங்க ஹதீஸ் பலவீனம் சொல்லல, அதுவும் சொல்லுவாங்க. ஏதோ ஒரு ஹதீஸுக்கு ஜரா பண்ணிருப்பாங்க, அதை கொண்டாந்து இவன் எல்லாத்துக்கும் காட்டுறான், ஒட்டு மொத்தம்ட்டாங்க. அது நான் சொல்லல, இப்னு தைமியா வந்து அவங்க சொல்றாங்க.